அண்மை செய்தி, தவெக மாவட்ட செயலாளர்கள் இரண்டாம் கட்ட ஆலோசனையில் அக்கட்சியின் தலைவர் விஜய் ஈடுபட்டு வருகிறார். சென்னை புறநகர் மாவட்ட செயலாளராக ECR Saravanan, தெற்கு மாவட்ட செயலாளராக ஒருவரும், தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளராக எம் சிவா என்பவரும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் காத்திருக்கிறார். மணிகண்டன், தற்போது தவெக இரண்டாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த மேலும் தகவல்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் தேர்வு கூட்டம் என்பது சரியாக ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக துவங்கி தற்போது நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக சென்னை புறநகர் மாவட்ட செயலாளராக ECR சரவணனும், தென்சென்னை தெற்கு மாவட்ட செயலாளராக தாமுவும், தருமபுரி மேற்கு மாவட்ட செயலராக எம் சிவாவும், தென்சென்னை வடக்கு மாவட்ட செயலாளராக ஸ்ரீநகர் அப்புன் என்பவருடைய அப்புனும் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட செயலாளராக பிரகாஷ், காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளராக தென்னரசு ஆகியோர் தற்போது தேர்வு செய்து அதற்கான சான்றிதழ்களையும் மாவட்ட செயலாளர்களுக்கான வழங்கப்படக்கூடிய அந்த நினைவு பரிசான வெள்ளி நாணயத்தையும் பெற்று மகிழ்ச்சியுடன் வெளியே வந்திருக்கின்றனர். இன்னும் 6க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் தற்போது காத்திருக்கின்றனர். ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் அவர்களுடன் 15 நிர்வாகிகளை அழைத்துச் சென்று அவர் தலைவரை நேரடியாக சந்தித்து அந்த நியமன சான்றிதழையும் வெள்ளி நாணயத்தையும் பெற்று மகிழ்ச்சியுடன் வெளியே செல்லக்கூடிய காட்சிகளுக்கு அறிஞர் வருகிறது. அதே போல தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்கும் அவர்களை வரவேற்பதற்கும் சென்னை மாவட்டத்திலிருந்து பல்வேறு தொண்டர்கள் இங்கே தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கின்றனர். இந்த மாவட்ட செயலாளர்களுக்கு மட்டும் வெள்ளி நாணயம் நினைவு பரிசாக வழங்கப்பட்டது. அதே போல இன்று தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய புதிய மாவட்ட செயலாளர்களுக்கு வெள்ளி நாணயம் வழங்கப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டம் என்பது இன்னும் ஒரு மணி நேரம் வரை செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய தினம் முடிவில் இந்த ஆலோசனை கூட்டம் முடிந்ததற்கு பிறகாக அதிகாரப்பூர்வமாக கட்சியுடைய தலைவர் எக்ஸ்தலத்தில் இன்று தேர்வு செய்யப்பட்ட மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் செயலாளர்கள் பட்டியலை பதிவிடுவார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.